தமிழ்ச்சங்கத்தினுடைய அமைச்சர் அவர்களே, இங்கே வந்திருக்கக்கூடிய அறிஞர் பெருமக்களே, பல்வேறு அறிஞர் பெருமக்கள், சான்றோர்கள் தமிழ்ச்சங்கத்தில் இங்கே குழுமியிருக்கிறீர்கள். அனைவரையும் வணங்குகின்றேன். இன்றைய தினம் பேச இருக்கக்கூடிய உரையாளர் விஜயலட்சுமி ராகவன் அவர்கள் வந்துகிட்டு இருக்காங்க. மயிலாடுதுறையிலேருந்து வர்றாங்களாம். அது சொன்னாங்க, அவங்க வந்துக்கிட்டே இருக்காங்க. பிஎஸ்சி கணிதம், எம்எட் இதெல்லாம் படித்தவர்கள். திருமணத்திற்கு முன்பே இரு வருடங்கள் ஆசிரியர் பணியிலே இருந்து பின்பு அவர்கள் வியாபாரத்தில் இறங்கியிருக்கிறார்கள். அடகு கடையா கணவனோடு இணைந்து இனிமையான இல்லறத்தோடு வணிகம் செய்து செய்து கொண்டிருக்கக்கூடியவர். சமயப்பணி புரிய அவருக்கு அடிப்படையாக இருந்தவர் கோபன் சேகர் என்பவர். நல்ல பட்டிமன்ற பேச்சாளர் கோபன் சேகர் என்பதுதான் இவர் என்பதுதான் இவருக்கு சமய பணி புரிவதற்கு உந்துதலாக இருந்திருக்கிறார். அதுபோல ராசமாணிக்கம் ஐயா அவர்களும் ரெண்டாயிரத்தி பதிமூணு முதல் மூவாரூர் என்னும் அருமையான திருத்தலத்தில் பெரிய புராண சொற்பொழிவை இவர் வார வாரம் இவர் நிகழ்த்தி கொண்டிருக்கிறார். மாலை நாலிலிருந்து ஆறு மணி வரை அவர் நிகழ்த்தி கொண்டிருக்கிறாராம். நல்ல ஒரு அதுபோல் இந்த யூடியூப் வாயிலாக கூட சைவ நெறி சிந்தனைகளை அவர் பரப்பிக் கொண்டிருக்கிறாரா. இப்படி பல்வேறு சிறப்புகள் கொண்ட திருமதி விஜயலட்சுமி அவர்கள் தமிழ் இன்பம் என்ற பொருண்மையிலே பேச இருக்கிறார்கள். தமிழ் என்றாலே இனிமைதானே, தமிழுக்கும் அமுதென்று பேர், அந்த தமிழ் இன்ப தமிழ் எங்கள் உயிருக்கு நேர் என்றாரே பாரதிதாசன். காலந்தோறும் தமிழை ஏற்றி போற்றாதவர்கள் இல்லை என்று சொல்லலாம். சொல்லின் உயர்வு தமிழ் சொல்லே, அதை தொழுது படித்திடடி பாப்பா பாரதியார். தமிழின் மீது உள்ள அந்த பற்றின் காரணமாக பாரதியாருடைய இது எல்லாருக்கும் உணவு இல்லை, இருந்தாலும் நினைவு நினைவு ஒன்றும் புதிய செய்திகள் இல்லை. பல்வேறு மொழிகளை அறிந்தவர் பாரதியார்.
ஆங்கிலத்தில் நல்ல புலமை பெற்றவர். ஆங்கில கட்டுரைகளை எழுதும்போது செல்லிதாசன் என்ற புனைப்பெயரிலே ஆங்கில கவிஞர் செல்லி செல்லிதாசன் என்ற புனைப்பெயரிலே கவிதைகள் எழுதியவர். அவர் தமிழ் மொழி என்று சொல்லும் பொழுது யாமறிந்த மொழிகளிலே தமிழ் மொழி போல் இனிதாவது எங்கும் காணும். இந்த பாடலை அறியாதவர்களே இல்லை. அந்த அளவுக்கு வந்து புகழ்பெற்ற பாரதியாருக்கு புகழ் தந்த பாடல். அவர் உரைநடை எழுதும்போது உரைநடையிலே ஒரு பரலீசன் நெல்லையப்பர் என்ற அவர் தம்பி என்றுதான் அழைப்பார். பரலீசன் நெல்லையப்பர் விடுதலை போராட்ட வீரர்களிலே ஒருவர். பரலீசன் நெல்லையப்பர் நெல்லையைச் சேர்ந்தவர். அவருக்கு எழுதுகிற எழுதிய கடிதத்திலே பாரதியார் சொல்றார், என் சொல்வேனடா தம்பி, இன்று தமிழின் புகழ் சற்று மங்கியிருப்பது போல் தோன்றுகிறது. இன்னைக்கு நம்ம நினைக்கிற மாதிரி அன்னைக்கு அவர் சொல்றார், தமிழின் புகழ் ஒளிகள் எல்லா எல்லா புகழும் இறைவனுக்கு அந்த மாதிரி ஒரு புகழ் ஒளி, தமிழின் ஒளி சற்று மறைந்திருப்பது போல் தோன்றுகிறது. இது நாளை உலகை ஆளக்கூடியது சத்தியம். தமிழ் தேர்தல் தமிழோசை உலகமெல்லாம் பரவும் வகை செய்தல் வேண்டும் என்று சொன்னாரே பாரதியார், நாளை தமிழ் உலகை ஆளும் என்று சொல்கிறார். நமக்கு தெரியும், ஏட்டுச்சுவடியிலே இருந்த தமிழ் முதன் முதலிலே அச்சுவாகனம் ஏறியது. இந்திய மொழிகளிலே தமிழ் மொழிதான் முதன் முதலிலே அச்சுவாகனம் ஏறியது என்று சொல்வார். அதுபோல இணையத்திலே புகுந்த முதல் மொழி இந்திய மொழிகளிலே தமிழ் மொழிதான் என்று சொல்வார். உலகின் பல நாடுகளிலே தமிழ் மொழியை பேசக்கூடிய மக்கள், இன்னைக்கு புலம்பெயர்ந்த மக்கள் பல நாடுகளிலும் இன்னைக்கு தமிழுக்கு பெருமை சேர்த்துக் கொண்டிருப்பதை பார்க்கின்றோம். அப்படி அவர் சொல்றாரு, இந்த சொல்லிட்டு அவர் சொல்றாரு, இந்த பரலீசன் நிலையை பற்றி எழுதுகிற கடிதத்தில் சொல்றாரு. பாரதியாரையும் பாரதிதாசனையும் சொல்றவங்க என்ன சொல்றாங்கன்னா, பாரதியார் ஒரு அறிவு வயப்பட்ட நிலையிலே பாடியவர், பாரதிதாசன் உணர்ச்சி வயப்பட்ட நிலையிலே பாடியவர் என்று சொல்வார். உண்மைதான். இருந்தாலும் கூட தமிழ் என்னும் பொழுது, தமிழ் இனம் என்பது வருகின்ற பொழுது பாரதியாரும் உணர்ச்சி பொங்க பாடியவர் என்பதற்கு இந்த பரலீசன் நிலையப்பருடைய கடிதத்தில் அடுத்த சில வரிகள் சொல்றாரு. ஒரு தமிழச்சியை விட இன்னொருத்தி அழகாய் இருக்கின்றாள் என்பதை உள்ள என்னுடைய ஏற்க என்னுடைய உள்ளம் மறுக்கிறது. இருக்கக்கூடாதான். ஆனா அவர் நினைக்கிறார், தமிழ் இனம் பாரதியாருக்கு அந்த தமிழ் மொழி தமிழ் இனம் அப்படின்னு வரும் பொழுது ஒரு தமிழச்சியை விட இன்னொரு பெண் அழகாக இருக்கிறாள் என்பதை என் உள்ளம் ஏற்க மறுக்கிறது என்று அவர் சொன்னார். இப்படி இந்த தமிழ் உணர்வு. அவருடைய வழியிலே அந்த புரட்சி கவிஞர் பாரதிதாசன். அதுவரை அவர் கடவுள் பாடல்களை எல்லாம் பாடிக்கொண்டிருந்த பாரதிதாசன் எங்கெங்கு காணினும் சக்தியடா ஏழு கடல் அவன் வண்ணமடா என்று பாடிய பாரதிதாசன், மயிலம் ஸ்ரீ சுப்பிரமணிய பதிகம் என்று பாடிய பாரதிதாசன், கெஞ்சுவது பயனோடி அம்மா என்று பராசக்தியை போற்றிய பாரதி பாரதிதாசன். எல்லாம் பாரதிதாசன் நிறைய பா பாடியிருக்கிறார் கடவுள் பாடல்கள். கடின நடையிலே, பண்டித நடையிலே, ஒரு காலத்துல எல்லா மக்களுக்கும் புரியுற மாதிரி எழுதக்கூடாது, நம்மளை எளிதாக நினைச்சிருவாங்க அப்படிங்கிறது போல ரொம்ப கடினமான நடையிலே எழுதியவர்கள் தான் பெரும் பெரும்புலவர்கள் என்று பேசப்படுவார்கள். அப்படிதான் பாரதிதாசன் எழுதி வந்திருக்கிறார். ஒருமுறை பாரதிதாசனுடைய அந்த கவிதைகளை பார்த்துவிட்டு பாரதியார் சொல்கிறார், சுப்பரத்தினம், அப்பதான் சுப்பரத்தினம் தானே, நாம் யாருக்கு எழுதுகிறோம்? மக்களுக்கு தானே எழுதுகிறோம், அது மக்களுக்கு போய் சேர வேண்டாமா? எளிமையாக எழுத வேண்டும் அப்படின்னு அவர் சொல்றார். அதனாலதான் பாரதிதாசன் சொல்றார், எனக்கு ஒரு புது நடையை புது நெறியை எனக்கு காட்டியவர் அப்படின்னு ஒரு பாரதிய பாரதியார் என்பவர் தன்னுடைய குருவான பாரதியாரை பற்றி பாரதிதாசன் சொல்கிறார். எனக்கு அதுவரை நான் இப்படி ஒரு எளிய நடையிலே எழுத வேண்டும் என்ற எண்ணம் இல்லாமல் இருந்தேன், எனக்கு ஒரு புதிய நெறியை காட்டினார் பாரதியார். அதுல மட்டுமே இல்லாம அவர் பாரதிதாசனுடைய தமிழ் உணர்வுக்கு அடிப்படை பாரதியார் இருக்கிறார். அதோடு இல்லாம அவருடைய சமுதாய சிந்தனைகள், பாரதியார் காலத்தில் எவ்வளவோ கவிஞர்கள் இருந்திருப்பாங்க. நான் காலங்காலமாக இந்த உலகம் முழுவதும் எவ்வளவோ கவிஞர்கள் இருந்திருக்கிறாங்க, தமிழகத்திலும் எவ்வளவோ கவிஞர்கள் இருந்திருப்பாங்க. ஆனால் பாரதியார் மட்டும் பேசப்படுவதற்கு கிமு கிபி என்பது போல பாரதியாருக்கு முன்பு பாரதியாருக்கு பின்பு என்று பேசலாம். பாரதியாருக்கு முன்பு வந்து மனிதர்களை பற்றி பாடுவது என்பது ரொம்ப குறைவு. நான் கொண்டு மானுடம் பாடும் கவியே நல்லே. ஒரு கவிஞர் சொல்றார், நான் மாநிலத்தை பாட மாட்டேன், மனிதர்களை பாட மாட்டேன், மகேசனைத்தான் பாடுவேன். அப்படி இறைவனை பாடுவதுதான் உயர்வு, அதுதான் பெருமை, தங்களுடைய புலமையை காட்டுவதற்கு அதுதான் சிறந்த வழி என்று எண்ணிக்கொண்டிருந்த காலத்திலே மக்களுடைய பிரச்சனைகளை பாரதியார் காலத்தில் எவ்வளவோ நாட்டு விடுதலையை பாடக்கூடிய அந்த நேரத்திலும் கூட சமூகத்தில் இருக்கக்கூடிய அந்த இழிவுகளை, மக்களுக்கு இடையே இருக்கக்கூடிய அந்த பிரிவுகளை, பேதங்களை, பிரச்சனைகளை எல்லாம் பாரதியார் பாடினார் அவர் ரொம்ப சிறப்பாக இருக்கு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினேழிலே ரஷ்யாவிலே ஏற்பட்ட அந்த புரட்சியை பார்த்துட்டு ஆகா என்று எழுந்தது பார் யுக புரட்சி, ரஷ்ய புரட்சியை அப்படி இப்ப இன்னைக்கு இருக்கிற மாதிரி தொலைத்தொடர்பு சாதனங்கள் இல்லாத அந்த காலம்.
எங்கேயோ ஒரு இப்ப நீங்க உலகத்தில் எங்கேயாவது ஒரு மூலையில ஒரு சண்டை நடக்குதுன்னா உடனே நமக்கு தெரியும். ஏதாவது நிலைகள்னா உடனே நமக்கு வந்து சேர்ந்து அடுத்த நொடியில நமக்கு பிளாஷ் நியூஸ் போட்டுருக்காங்க, உடனே தெரிஞ்சு போயிடுது. இதெல்லாம் இல்லாத காலத்துல அது அவருக்கு தொலைநோக்கு சிந்தனை பாரதிக்கிட்ட இருந்ததுங்கிறதுக்காக தான் சொல்றேன். அந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினேழு ஏற்பட்ட இந்த புரட்சியை பார்த்துட்டு ஆகா என்று எழுந்தது பார் யுக புரட்சி, காளி கடைக்கண் வைத்தார். அது நமக்கு அவரு நினைக்கிறார் காளிக்கு இது அவர் பண்ற பட்டு பற்றியின் காரணமாக சொல்றாரு, காளி கடைக்கண் வைத்திருக்கிறார், அதனால அங்க யுக புரட்சி ஏற்பட்டிருக்கு, அது போல இங்கேயும் ஒரு பெரிய யுக புரட்சி ஏற்படும் என்று அவர் எண்ணி பாடினார் அப்படிங்கிறத பார்க்கிறோம். அந்த வழியிலே நிறைய பாரதியார், பாரதிதாசன், நிறைய கவிஞர் பின்னணி வந்த கவிஞர்களுக்கெல்லாம் ஒரு அடிப்படையாக ஒரு உந்துதலாக இருந்தவர் அவர்தான் அப்படிங்கிறத பார்க்கிறோம். அம்மா அவர்கள் திருமதி விஜயலட்சுமி அவர்கள் இப்பொழுது தமிழ் இன்பம் என்ற தலைப்பிலே பேச வந்திருக்கிறார்கள். அம்மா அவர்களை பற்றிய இந்த செய்திகள் எல்லாம் இங்கே நம்முடைய பெருமக்களுக்கு மயிலாடுதுறையிலிருந்து அம்மா அவர்கள் இங்கே வருகை தந்திருக்கிறார்கள். அதனால தான் இந்த இடையூறுக்கு பெருமக்கள் பொறுத்தருளவும் அவர்கள் தமிழ்ச்சங்கத்தின் மீது கொண்ட ஒரு ஈடுபாட்டின் காரணமாக, ஒரு பற்றின் காரணமாக இந்த தமிழ்ச்சங்கத்தில் அவர்கள் பேசுவதை பெருமையாக எண்ணி அவர்கள் இங்கே வந்திருக்கிறார்கள். அம்மா அவர்களையும் ஐயா வந்திருக்காங்க. ஐயா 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 நண்பர் ஐயா வந்திருந்தாங்க, முன்னாடி நிகழ்வுக்கு வந்திருந்தாங்க. ஐயா அவர்களையும் அவர்களோடு வந்திருக்கக்கூடிய பெருமக்களையும் நம்ம தமிழ்ச்சங்கத்தினுடைய பெருமக்கள் அனைவரையும், தமிழ்ச்சங்க அமைச்சர் உள்ளிட்ட பெருமக்கள் அனைவரையும் வருக வருக என்று வரவேற்று அம்மா அவர்களுக்கு வழிவிட்டு அமைகின்றேன். நன்றி.